Hi friends, welcome to MANTRA channel. நம்ம இப்போ இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, arumugan அப்படின்னு சொல்கிற முருகப்பெருமானை தான் நமக்கு தெரியும். அறுபடை வீடில் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து முருகனோட சில ஒவ்வொரு வீட்லேயும் அதாவது கோயிலில் முருகனோட இது இருக்குது. ஆனால் முருகனுக்கு arumugan மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, தமிழ்நாட்டில் 11 முகம் கொண்ட முருகப்பெருமான் சிலை வந்து இருக்குது. அது எந்த கோயில் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ராமநாதபுரத்துக்கு பக்கத்தில் இருக்க, அதாவது அந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற குண்டிக்கரை அப்படிங்கிற ஒரு ஊரில் இந்த திருத்தலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலத்தோட உற்சவரோட பேர் என்ன, உற்சவரும் இருக்கார், அதுக்கப்புறம் மூலவர் இருக்கார். மூலவரோட பேர் என்னன்னா சுவாமிநாத சுவாமி அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோயிலில் அருள்பாலிக்கும் murugan வந்துட்டு 11 தலைகளையும் 22 கரங்களுடனும் நின்ற கோலத்தில் அருள்பாலிச்சு இருக்காரு. அதாவது இவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னா, சூரபத்மனை வதம் செஞ்ச பிறகு முருக பகவான் வந்து இந்த தலத்திற்கு வந்து தங்கியதாக தலபுராணம் வந்து இந்த கோயிலோட தலபுராணம்னு சொல்கிறாங்க. இங்கு முருகப்பெருமான் வந்து விஸ்வரூப தரிசனம் தருவதாக வந்துட்டு அந்த கோயிலோட சிறப்புன்னு சொல்கிறாங்க. ராமநாதபுரம் பகுதியில் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அதாவது அங்கே ஆட்சி பண்ண சேதுபதிகள் தான் அங்கே வந்து ஆட்சி பண்ணாங்க. அதில் பாஸ்கர சேதுபதி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தினமும் வந்து காலைல எழுந்திரிச்சோடனே இந்த ராமநாதபுரத்தில் இருக்க குண்டிக்கரை அந்த பிளேஸில் இருக்க சுவாமிநாத சுவாமியை போயிட்டு தினமும் வந்து வழிபட்டு வந்தார். அவரோட கனவுல வந்துட்டு முருகப்பெருமான் தோன்றி அப்போ இருக்க அந்த 11 தலை கொண்ட அந்த murugan சிலையை அகற்றிவிட்டு வேறொரு புதிய சிலையை வந்து அங்கே வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இவர் வந்து அந்த சிலையை அகற்றிவிட்டு இப்போ இருக்க அந்த murugan சிலையை வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. அதேபடி இப்போ இருக்க வந்து புதிய சிலை வந்து வச்சார். ஆனால் அப்போ இருக்க அந்த 11 தலை கொண்ட அந்த முருகப்பெருமான் சிலை வந்து இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. யாராவது அந்த கோயிலில் வந்து போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் தெரிவிங்க. அது அட்லீஸ்ட் அந்த சிலை அங்கே இருக்கா இல்லையானா அது. அதுக்கப்புறம் இதே ஆலயத்தில் முருகப்பெருமானை போலயே துர்க்கை அம்மனுக்கும் ஒரு கோயில் இருக்குது. அது அந்த துர்க்கை அம்மனும் வந்துட்டு விஸ்வரூப தரிசனம் மாதிரி 18 திருக்கரங்களோட வந்துட்டு 7 அடி சைரத்தில் வந்து கம்பீரமான ஒரு சிலையும் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் வந்துட்டு திருச்செந்தூரில் எப்படி சூரசம்ஹாரம் நடக்குமோ அதுக்கு அடுத்து வந்துட்டு இந்த கோயில்லையும் வந்து சிறப்பாக வந்து சூரசம்ஹாரம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த 11 தலை கொண்ட விஸ்வரூப தரிசனம் கொண்ட முருகனை வந்து பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் வந்து கமெண்டில் தெரிவிங்க. அட்லீஸ்ட் அந்த இப்போ இருக்க புது சிலை, அந்த சிலைக்கு பதிலாக வேறு ஒரு சிலை இருந்தாலும் அந்த சிலை இப்போ எங்கேயாவது வச்சுருக்காங்களா, அந்த கோயிலே வேறு இடத்துல எங்கேயாவது மாற்றி வச்சுருக்காங்களா இல்லையான்னு பார்த்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை சொன்ன எனக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த தகவலை இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த ஊருக்காரங்களாக இருந்தாலும் நீங்கள் அந்த கோயிலை பற்றின தலபுராணம் தெரியல அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. போய் அந்த கோயிலில் வந்துட்டு ஒரு தடவை விசிட் பண்ணிட்டு வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு. Okay friends, thank you.